ஒரு நாள் மூன்று நண்பர்கள் காட்டில் நடந்து சென்று கொண்டிருந்தார்கள். திடீர்னு தரையில் ஒரு பொற்காசு கிடந்தது. மூவரும் ஆச்சரியத்துடன் அதை பார்த்தார்கள். ராஜு சொன்னான், இதை கடைசி வரை நண்பர்களாக பகிர்ந்து கொள்வோம். கர்த்திக் சொன்னான், இதை விற்றா பெரிய பணம் வரும். ஆனா சுரேஷ் மட்டும், இதை ஏழைகளுக்கு கொடுக்கலாம் என்று சொன்னான். ஆனால் பேராசை தங்கள் மனதில் இடம் பிடித்தது. ராஜு, கர்த்திக் சுரேஷை ஏமாற்ற அவனை மடக்கி போட்டுவிட்டார்கள். இருவரும் நகரத்திற்குச் சென்று உணவு வாங்கப் போனார்கள். ஆனால் கர்த்திக்கின் மனதில் இன்னும் ஒரு ஆசை. அவன் உணவில் விஷம் கலந்து ராஜுவை கொன்றுவிட முடிவு செய்தான். ராஜு உணவை சாப்பிட்டவுடன் மயங்கி விழுந்தான். கர்த்திக் சந்தோஷமாக, இப்போ எல்லாமே என்னுடையது என்று சொல்லிக்கொண்டு பொற்காசை எடுக்கப் போனான். ஆனால் பின்னால் மறைந்திருந்த சுரேஷ் அவனை தாக்கினான். கர்த்திக் உயிரிழந்தான். இப்போது வெற்றியுடன் பொற்காசையை தூக்கி பார்த்த சுரேஷ். ஆனால் அங்கிருந்த பெரிய சிங்கம் அவனை நோக்கி ஓடிவந்தது. மூவரும் பேராசைக்காக இறந்துவிட்டார்கள்.